செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ எம் இந்து விளக்கப்பண பகுப்பாய்வு. டோ B M B சமிக்ஞையை உருவாக்குகிறது. முக்கிய தீர்மானகரமாக M L P உள்ளது. டோ நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்பது ஆல் திறக்கப்பட்டது. M L P நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபத்தொன்று இல் அமைக்கப்பட்டுள்ளது. குறியீடுக்கு மேலே நிலைநிறுத்தப்பட்டால் முதல் இலக்கு கேடிஆர் ஒன்று ஆகஸ்ட் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று இருக்கும். அதைத் தொடர்ந்து பாய்வோட் ஆகஸ்ட் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து இருக்கும். குறியீடுக்கு கீழே வணிகம் செய்தால் M L P ஆனது நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபத்தொன்று இல் முதல் தாங்கலாக செயல்படும். அதற்கு அப்பால் கீழ்நோக்கிய இலக்குகள் கேடிஆர் ஒன்று ஆகஸ்ட் நாற்பத்தாறாயிரத்து நூற்று தொன்னூற்றைந்து ஆகஸ்ட் இருக்கும். பாய்வோட் இரண்டு ஆனது நாற்பத்தாறாயிரத்து நூற்று அறுபத்திரண்டு இல் ஒரு முக்கியமான தாங்கல் மட்டமாக செயல்படும். முக்கியமாக டோ தினசரி விளக்கப்படத்தில் ஒரு B M B big movement bar சமிக்ஞையை உருவாக்கியுள்ளது. இது பெரும்பாலும் ஒரு சாத்தியமான உச்ச அமைப்பை குறிக்கிறது. M L P ஆனது மேலும் திசைக்காக கவனிக்க வேண்டிய முக்கிய மட்டமாக ஆக்குகிறது. தகவல் தெரிவித்தல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.